இப்பொழுது விவகாரம் எல்லை மீறி போயிருக்கிறது. அதாவது பாரதிய ஜனதா கட்சியினுடைய இந்த நடவடிக்கைகளை வரி பயங்கரவாதம் என்று சொல்லக்கூடிய அளவுக்கு இருக்கிறது. ஒரு விவகாரம் என்றால் நீங்கள் பாஜகவினுடைய விவகாரத்தை நியாயப்படுத்த முடியும். தொடர்ந்து இது மாதிரி எதிர்க்கட்சிகளின் மீது ஏவப்படுது. ஆளுகின்ற அரசாங்கத்தை எதிர்த்து முதலமைச்சர் மறையிலே அடைக்கப்படுகின்றார். இந்தியாவினுடைய குடியரசுத் தலைவர், துணை குடியரசுத் தலைவர் ஜெக ஜன்கர் வந்து என்ன சொல்கிறார்? உலகில் யாரும் இதில் தலையிடக்கூடாது என்று சொல்கின்றார். காங்கிரஸ் கட்சி இது குறித்து பேசுகின்ற போது ஒரு பதினாலு லட்சம் ரூபாய்க்காக தொண்ணூற்றி ரெண்டு தொண்ணூற்றி மூணு விவகாரங்களை எல்லாம் தோண்டி எடுக்கிறார்களே, ஜெயின் டைரியை இவர்கள் தோண்டி எடுப்பார்களா? சஹாரா டைரியை தேர்ந்தெடுப்பார்களா? எடியூரப்பா டைரியை தோண்டி எடுக்க மாட்டார்களா? பிர்லா டைரியை இவர்கள் தோண்டி எடுக்க மாட்டார்களா? பங்காரு லட்சுமண் டைரியையும் தோண்டி எடுக்க மாட்டார்கள். எப்படி ஒரு அநீதி செய்கிறார்கள் என்று கடுமையாக பேசுகிறார்கள். ஆனால் இது பொதுமக்களத்தில் ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தாது என்று நீங்கள் சொல்லிவிட முடியாது. ஏனென்றால் இந்த பரிதாபம் ஒருவேளை பிஜேபிக்கு மாற்றமாக அமையுமா? உங்களின் பார்வை. திரு ரமேஷ், நான் கேட்டது நீங்க கேள்வியை வைத்துக் கொள்ளுங்கள்.
அண்ணன் வேலுச்சாமி அவர்கள் வந்து பேசும்போது பல விவகாரங்களை எடுத்து சொன்னார்.
சரி
இது நிச்சயமாக இதெல்லாம் வந்து நடவடிக்கை எடுத்திருக்க வேண்டிய விஷயம்தான் எது காங்கிரஸை நோக்கி.
சரி,
ஆனா தேர்தல் நேரத்தில் செய்யும் போது அது அவர்களுக்கு பரப்புரைக்கு உதவுகிறது அப்படின்னு நான் பார்க்கிறேன். ஆனா
காங்கிரஸ் மீது எடுத்திருக்கலாம், யார் மேலே எடுத்திருக்கலாம், ஒரு பைசா அது தப்பில்லை.
யார் மேலேயும் எடுத்திருக்கலாம். ஆனா இவர்கள் இதில் கெட்ட பேரை சம்பாதிக்கிறார்கள்னு நான் பார்க்கிறேன் பாஜக. காரணம் என்னன்னாக்கா இது ஒரு நீஜர்க் ரியாக்ஷன் மாதிரி தான் இருக்கு. அதுல முக்கியமான ஒரு விஷயத்தை நம்ம சொல்லணும் அப்படின்னு எடுத்தீங்கன்னாக்கா, இப்போ காமன்வெல்த் கேம்ஸ் ஸ்கேம்னு சொல்றோம், அப்புறம் விமான சம்பந்தப்பட்ட இதை துறையில ஏவியேஷன் ஊழல் பத்தி சொன்ன பிரஃபுல் பட்டேல், இந்த மாதிரி ஒவ்வொருவரையும் இவங்க வந்து உள்ள கொண்டு வராங்க.
ஆமாம், ஏவியேஷன் பிரபுல் பட்டேல். ம்,
கொண்டு வந்ததுக்கு அப்புறம் அவங்க கிளீன் சிட்டு கொடுக்குறாங்க இல்லைங்கிறதெல்லாம் கிடையாது. ஆனா உள்ள வந்தாங்க, இத்தனை ஆண்டுகளாக ஏன் அவர்கள் மேல் நடவடிக்கை எடுக்கப்படல? ஒன்பது ஊழலை ஒழிப்போம்னு சொல்லி ரெண்டு டேர்ம் வந்துட்டு பத்தாவது டேர்ம் நிறைவு, அதாவது பத்து ஆண்டுகளை நிறைவு செய்கிற சமயத்துல இப்ப இவங்க கிட்ட சேர்றாங்க அப்படின்னாக்கா ஒன்பது ஆண்டுகள் இவங்க ப்ரொடெக்ட் பண்ணாங்களாங்கிற இன்னும் பெரிய கேள்வி மக்களிடையே வருது. ஏற்கனவே நீங்க ஊழல் மேல நடவடிக்கை எடுக்கல அப்படின்னு சொல்லும்போது இதையும் செய்திருக்கிறார்கள் அப்படிங்கும்போது ஒரு கெட்ட பெயரை பெரிய அளவில் சம்பாதிச்சிருக்காங்க அப்படிங்கிறது ஒண்ணு. ரெண்டாவது முக்கியமான விஷயம், ஆட்டோமேட்டிக்கா நாங்க நானூறு சீட்டை தாண்டுவோம் அப்படின்னு சொல்றாங்கன்னு வச்சுப்போமே, பிராக்டிக்கலாவே முந்நூறு சீட்டு முன்னூத்தி இருபது சீட்டு தாண்டுவாங்க அப்படின்னு வச்சிருந்தா கூட நீங்க இந்த சமயத்துல இதெல்லாம் செய்ய வேண்டிய அவசியமே இல்லை.
தப்பு இல்லை,
நீங்க திரும்ப ஆட்சிக்கு வந்து இதெல்லாம் செய்யலாம்.
செய்யலாம்.
ஏன்னா நீங்க அந்த கான்பிடன்ஸ்ல இருக்கீங்க அப்படின்னாக்கா, அதான் சொன்னேன், ஒண்ணுமே பெரிய விஷயம் ஒண்ணும் கிடையாது.
இல்லை, ஒரு ஐம்பது நாள் தானே இருக்கு. நானூற்றி எழுபது சீட்டு முந்நூற்றி எழுபது சீட்டு பிடிக்கிறவங்க.
இது இந்த டிராமாக்கள்லாம் வந்து இது இப்போ செய்யறதுனால ஒண்ணும் உங்களுடைய யார் யாரெல்லாம் வந்து கோர் ஹார்ட் கோர் சப்போர்ட் ஓட்டர்ஸோ அவங்க எல்லாமே வந்து ஒரு டிஸாட்டிஸ்ஃபேக்ஷன்ல இருக்காங்க பத்து ஆண்டுகளாக.
கரெக்ட்.
புதுசாக ஒரு சில வார்த்தைகளை பிரயோகிக்க கூடாது, ஆனா புதுசாக வந்தவர்கள் அப்படின்னு வந்து திடீர்னு வந்து இந்த இயக்கத்தை தூக்கி பிடிப்பதை போல இருக்கிறாங்க இல்லையா? அந்த கொள்கை கோட்பாடெல்லாம் கிடையாது. திடீர்னு வந்தவங்க, அந்த இதை போல நேற்று முளைத்த கா காளான்களை போல வந்தவர்கள் அவங்கெல்லாம் தான் வந்து இந்த மாதிரியாக, அதாவது இந்த இயக்கமும் சரி, இதை இதுல ஆர்எஸ்எஸும் சரி பாஜகவும் எப்படி இருந்திருக்குன்னா இயக்கம் தான் முதன்மை, தனியா தனி நபர் துதி என்பது கிடையாது.
சுப்பிரமணிய சாமி சொன்ன மாதிரி அப்படிதான்.
இப்போ அது எல்லாமே மாறி இருக்குன்னு பாக்குறோம்.
சரி, இப்போ நீ ஒரு ரமேஷ் சார்ட்ட தான் கேட்க முடியும்.
ஒரு விஷயம் சொல்றேன், முக்கியமான விஷயம் சொல்றேன். ஆமா, ஒரே அதுக்கு முன்னாடி ஒரு விஷயம் முக்கியமான விஷயம் சொல்றேன்.
இல்லை
General V K Singh, General V K Singh இந்தியாவின் ராணுவ தளபதி தளபதிகள்ல ஒரு top five or six
V K correct,
general general
best ஜெனரல்ல சொன்னீங்கன்னாக்க ஜெனரல்ஸ்ல இவர் ஒருவர்.
top post,
அவர் சரிங்க, அரசியல் காரண இதனால அதன் மேல் இருக்கும் ஈடுபாடு காரணமாக அரசியலுக்கு வருகிறார், அவருக்கு முழு உரிமை இருக்கிறது.
right right.
ஆனா அவரை தூக்கி அவர் எப்படி நீங்க அரசியல் மட்டும் பாத்தீங்கன்னா மோடியை விட அதிகமாக வாக்கு வாங்கியவர் ஜெனரல் வி கே சிங்.
காசு
அவருடைய கவுண்டே நிறுத்த சொன்னாங்க, ஏன்னா எம்பாரஸ் ஆயிடக்கூடாது மோடிக்குன்னு.
காசு
ஆமாம், அசடு
ஆனால் அப்படிப்பட்டவருக்கு ரெண்டு தடவை கொடுத்தப்பையும் கூட எம்ஓஎஸ் கொடுக்குறாங்க. அந்த விவகாரத்தை பத்தி தெரிஞ்சவருக்கு ஒண்ணுமே தெரியாத கடந்த காலங்களில் வெறும் அரசியல் மட்டுமே தெரிந்த அருண் ஜேட்லிக்கும் சரி, நிர்மலா சீதாராமன் அம்மையாருக்கும் சரி, அவங்க கொடுத்தது கேபினெட் அந்தஸ்து. அப்போ அந்த பீரியட்ல டாட்ரா வழக்கு, ஊழல் வழக்கு, இந்த சாப்பர் கேட்னு சொல்லக்கூடிய இந்த ஹெலிகாப்டர் ஊழல், இதை எல்லாத்தையும் மூடி மறைப்பதற்கு இவர்கள் உதவி செய்தார்கள் நான் சொல்றேன். ஏன்னா அதன் பிறகு அதை சம்பந்தப்பட்ட எந்த ஒரு விஷயமும் வெளில வரல, அப்படியே போச்சு.
சாப்பர் ஸ்கீம்லாம் அப்படியே போயிட்டு.
அப்படியே இந்த மாதிரியாக ஒவ்வொரு விஷயத்திலும் தொடர்ந்து இவர்கள் செய்வதுங்கிறது எப்படின்னாக்க முன்னுக்கு முரணாக செய்து கொண்டிருப்பதனால் இவர்கள் மேல ஒரு வெறுப்பு தான் வந்து கொண்டிருக்கிறதுங்கிறத பார்க்கணும்.
சாப்பர் ஸ்கீம் என்ன ஆச்சு தெரியல. ரமேஷ் ரமேஷ்கிட்ட கேட்கணும். ஒரு ஐடியாலஜி பேஸ் பார்ட்டி வந்து ஆர்எஸ்எஸ். ஆர்எஸ்எஸ்னுடைய தத்துவார்த்தமான தலைவர்களை பார்க்கின்ற போது பல விஷயங்களில் மாறுபட்ட கருத்து இருந்தாலும் கூட அவர்கள் சரியோ தவறோ ஒரு கொள்கை ரீதியாக இருப்பார்கள். இப்போ டாக்டர் சுவாமியுடைய பேட்டி அதைத்தான் நமக்கு சுட்டி காட்டுகிறது. ஆனால் இப்பொழுது பாரதிய ஜனதா அந்த கட்டுப்பாடு இயக்கம் கொள்கைகளை மாறி ஒரு தனி மனிதத்தை நீங்கள் சொன்னதை போன்று மோடி அமித்ஷா அவர்கள் எடுக்கின்ற முடிவுதான் ஒட்டுமொத்த தேசமும் அப்படிங்கிற ஒரு பாதை நோக்கி போவது கட்சியின் வளர்ச்சிக்கு உதவுமா?
இல்ல, கட்சியின் வளர்ச்சிக்கு நிச்சயமாக உதவாது. இது அழிவு பாதையை நோக்கித்தான் செல்லும். இப்ப நம்ம என்ன காங்கிரஸ்ல என்ன குற்றச்சாட்டு வைக்கிறோம், நீங்க வந்து ஒரு குடும்பத்தின் இது அப்படின்லாம் நம்ம பேசுறோம், ஒரு குடும்ப ஆட்சி, குடும்பத்தில் மட்டும். அதை விட மோசமான ஒரு விஷயம் இன்று பாஜகவில் நடந்து கொண்டிருக்கிறதுங்கிறது தான் நிதர்சனமான ஒரு உண்மை.
ஆனால் ஃபார்மேட் வேற இருக்கு, குடும்ப ஆட்சி இல்லை.
ஆமா, குடும்ப ஆட்சி இல்ல, இது வந்து என்ன மாஃபியா ஆட்சின்னு கூட சொல்லலாம்.
ஆ, ஏன்னா இவ்வளோ கடுமையான வார்த்தை சொல்லிட்டீங்க.
ஆமா, நிச்சயமா ஏன் சொல்லக்கூடாது?
ஏன் ரமேஷ்? நான் ரமேஷ்ட வார்த்தை இப்படி எதிர்பார்க்கலையே.
இல்ல, அதாவது எப்படின்னாக்க மாஃபியா அப்படின்னு சொல்ல
இல்லை, அது உங்களுக்கு பேசுறதுக்கு எல்லா உரிமையும் இருக்கிறது. ஆனால் தொடர்ந்து நாங்கள் உங்களோடு இந்த விவாதங்களில் ஈடுபட்டு கொண்டிருக்கிறேன். ஆனால் ஒரு கடுமையான வார்த்தைகளை
இல்ல, இது இது பிரயோகிப்பதில் எந்தவித தவறும் இல்லைன்னு நான் சொல்லுவேன். காரணம் என்னன்னு சொல்றேன்னா, நீங்கள் செய்ய வேண்டியவற்றை எல்லாம் விட்டு விட்டீர்கள். நான் சொல்றேன் தேசத்தின் முக்கியமான ஒரு விஷயங்களை சொல்றேன். அண்ணன் இவர் வந்து சொல்றாருன்னா முக்கியமான கேஸ் எல்லாம் பத்தி அவர் விட்டுட்டாரு. இப்ப நான் சொன்னேன் இல்லையா ரெண்டு வழக்கு, இது தவிர மட்டும் இல்ல, கிட்டத்தட்ட ஒன்பது ஆண்டா இன்னொரு இது ஒண்ணு வந்து பாராளுமன்றத்தோட எத்திக்ஸ் கமிட்டிக்கு கீழே நிலுவையில இருக்கு, ராகுல் காந்தியோட ஃபாரின் சிட்டிசன்ஷிப். இதை பற்றி இதுவரை வாயை திறக்காமல் அமித்ஷாவும் மோடியும் இருக்கிறார்கள். இது மட்டுமல்ல, இதை போன்ற பல வழக்குகள்ல எல்லாவற்றையும் அவர்களுக்கு இன்ஃபேக்ட் சொல்லணும்னா, இப்ப டூ ஜி வழக்கை எடுத்துப்போமே, ஏன் மேல்முறையீடுல வந்து அவசர கால விசாரணை, குறுகிய கால விசாரணையில எல்லாத்தையும் முடிக்கணும், டெய்லி இதுல ஹியரிங்ல முடிக்கணும்னு ஏன் சொல்லல?
Soft corner.
ஏன்னா என்னைக்கான ஒரு நாள் ஒருவேளை திமுகவின் ஆதரவு தேவைப்படுமாங்கிற அளவுல தான் இந்த பாஜகல இவங்க வந்து அவங்கள வந்து ஹோல்ல வச்சிருக்காங்களோ அப்படிங்கிற ஒரு கேள்வி வருகிறது.
ஆனால்
இந்த மாதிரி ஒவ்வொரு விஷயத்திலும் முன்னுக்கு பின் முரணாக மட்டுமே இவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள் என்பது மட்டுமே நிதர்சனமான உண்மை.
சரி, திரு ரமேஷ் வந்து ஒரு கடும்போக்குவான கருத்தை வைத்திருக்கிறார். திரு ரமேஷ், நிறைவு கருத்தாக உங்கள்கிட்ட நான் கேட்குறது, இப்போ எலெக்ஷன் வந்துருச்சு, இப்போது நாம் இதை பற்றி விவாதிப்பதற்கு பல மணி நேரம் ஆகும். வாட்டர் கேட்டு ஊழல்னா என்ன, அந்த அந்த விவகாரம் அல்ல. இப்போ இந்த மாதிரியான விவகாரங்கள், எதிர்க்கட்சிகள் முடக்குதல், சர்வதேச அழுத்தங்கள், முதலமைச்சர் உள்ளே இருந்து ஆட்சி செய்வது, கூட்டணி பலமிழந்த நிலை, எப்படிப்பட்ட சூழலை தேர்தலுக்கு பின்னால் கவுண்டிங்கில் ஏற்படுத்துவது பொதுவான கேள்வி ஒன்றை வைக்க.
இல்ல, இப்போ கவுண்டிங் பத்தி நம்ம கேள்வி ஆரம்பிச்சோம்னா அப்ப நம்ம வந்து தேர்தல் இதையே வந்து கேள்வி கேட்கிறோம் அப்படின்னு ஆயிடும். இதுல வந்து உச்ச நீதிமன்றம் வந்து என்னை பொறுத்த வரைக்கும் விவி பேட்டர்ன் ஒன்று கொண்டு வந்ததே வந்து இந்த எலக்ட்ரானிக் ஓட்டிங் மிஷின் வந்து நீங்க வேகமாக உங்களுடைய வாக்குகளை அளிப்பதற்கு அது உதவி புரியும், உங்களுடைய செல்லா வாக்குகளை தவிர்ப்பதற்கு உதவி புரியும்.
சரி, அல்லது தேர்தலுக்கு
அந்த ஆஸ்பெக்ட்ல தான் இம்ப்ளிமெண்ட் பண்ணியிருக்கு. ஆனா ஜனநாயகத்தின் மீது மக்களுக்கு நம்பிக்கை வரணுங்கிறதுனால தான் இந்த விவி பேட்டுங்கிற பேப்பர் ட்ரெயில கொண்டு வந்திருக்கோம்.
வேணும் வேணும்.
அப்போ எண்ணிக்கையில உங்களுக்கு ஒரு நாள் எக்ஸ்ட்ரா ஆனா கூட தவறு கிடையாது
ரெண்டு நாள்
மூணு நாள் ஆகட்டும், ஒரு வாரம் கூட ஆகட்டும்.
அப்படிங்கும்போது, ஏன்னா ஒரு ஐந்து ஆண்டு காலம் ஆட்சி நடக்க போகும்போது அப்போ அதை செய்யணுங்கிறது அதை நிச்சயமா எம்பசைஸ் பண்ணோம். அஞ்சு சதவீதம் செய்தா போதும், பத்து சதவீதம் செய்தா
Very good, very good.
இல்லை, இப்போ ஏப்ரல் பத் இல்லை ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி தமிழ்நாட்டில் நடக்கிறது.
போதுங்கிறத விட்டுருக்க முடியும். ஆனா நீங்க கேட்ட கேள்விக்கு வர
நாங்கள் நாற்பத்தஞ்சு ஆண்டு நாட்கள் காத்திருக்கணும்.
இல்ல, அதுவே தவறான ஒரு விஷயம்னு சொல்றேன்.
ஜூன் நாலாம் தேதி.
அதுவே இப்போ
அது மிக அது குஜராத்துக்கு எத்தனை ஃபேஸ்ல பண்றாங்கிறது அது அதுவே ஒரு அயோக்கியத்தனம் தான் நான் ஓப்பனாவே சொல்லுவேன். ஏன்னா அது அயோக்கியத்தனம். நீங்க இவ்வளவு ஃபேஸ்ல இத்தனை வாட்டி பண்ணாதப்போ இப்ப மட்டும் ஏன் பண்றீங்க, அதுவும் வந்து மற்ற மாநிலங்கள் பெரிய மாநிலங்களுக்கு முடிச்சுட்டு தான் பண்றீங்க அப்படிங்கிறது என்னுடைய கேள்வி.
அஸ்ஸாமுக்கு எத்தனை தேவை?
ஆமா, அது ஒண்ணு. ரெண்டாவது முக்கியமான நம்ம பார்க்க வேண்டியது, நீங்க கேட்டீங்க அந்த கேள்விக்கான பதில் வரேன். மொத விஷயம், சட்டப்படி தவறு நடந்ததா இல்லையாங்கிறது தான் கேள்வி. ஆனா இவங்க தவறு செஞ்சிருக்காங்க, இந்த சமயத்துல எடுக்கிறீங்க, நீங்க பழிவாங்கும் நடவடிக்கைன்னு கூட வச்சுப்போம், அப்படியே வச்சுப்போமே. ஆனால் அதுக்கு சட்டப்படி அது சரியா தவறாங்கிறது தான் கேள்வி.
கரெக்ட்.
அந்த ஆஸ்பெக்ட்ல நம்ம பார்க்கணும். அடுத்த விஷயம், நீங்க வந்து கேஜ்ரிவால் மேல நடவடிக்கை, அவர் ஜெயில இருந்து பண்ணா, அவர் உண்மையான பர்சனா இருந்திருந்தா அவர் என்ன பண்ணிருக்கோம்? இவர் வந்து மற்ற இவங்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஹேமந்த் சோரன், சிபு சோரன் இவங்கெல்லாம் பத்தி சொல்றோம்னாக்க அவங்கெல்லாம் அட்லீஸ்ட் ஸ்டெப் டவுன் பண்ணிட்டாரு.
ஆமாம் ஆமாம், ஹேமந்த் சோரன்
கேஜ்ரிவால் ஸ்டெப் டவுன் பண்ணியிருக்கணும், ஆனா செய்யல. அடுத்த முக்கியமான விஷயம், வெளிநாட்டில் இருக்கக்கூடிய எந்த சக்திகளுக்கும் நமது நாட்டிற்குள் நடக்கக்கூடிய விஷயத்தை தேவையின்றி கேள்வி கேட்பதற்கு எந்தவித உரிமையும் கிடையாது. அப்படி செய்யறாங்கன்னாக்க அதுலதான் வந்து இவங்க கேஸ் ஜெனுயினா இருந்தாலும் அதை ஜெனுயின் இல்லைங்கிற ஆஸ்பெக்ட்ல அதை நகர்த்துங்கிறது தான் பாயிண்ட். அப்படித்தான் நீங்க பார்க்கணும்.
இல்ல இப்ப யூஎன் யூஎன் என்ன பதில் சொல்ல போறீங்க? நான் அமெரிக்காவை கேட்கலங்க.
அதைத்தான் சொல்றேன் ஐயா, வரணும்
யூஎன் வந்து நீங்க வந்து அது வெளிநாட்டு சக்தின்னு சொல்ல முடியாது.
இருங்க.
நீங்க உறுப்பினரா இருக்கிற ஒரு நாடு ஐக்கிய நாடு சபை, அதெல்லாம்
தவறு தவறு தவறு. நான் சொல்லட்டுமா? நம்ம உறுப்பினரா இருக்கலாம்ங்க. இப்ப எந்தெந்த இடத்துல பாகிஸ்தான் விஷயத்துல வந்து நமக்கு ஆதரவா பேசினாங்களா, இல்ல கடந்த காலங்களில் நடந்த சைனா சைனா நமக்கு இல்லை, நிச்சயமா இல்ல.
அவன் நடுநிலையா தான் பேசியிருக்கான், நடுநிலையா தான் இருக்காங்க.
ஏன்னா சைனா விவகாரத்துல நமக்கு வந்து ஆதரவாவோ நடுநிலையாவோ இருக்காங்களா?
நீங்க முதல்ல நீங்க கம்ப்ளைண்ட் பண்ணீங்களாங்க. சைனா சைனா அருணாச்சல பிரதேசல
கிடையாது.
இல்லை, இப்போ
அருணாச்சல பிரதேசல சைனா வந்து உள்ள வந்துட்டான். நூத்தி ஒரு வீடு கட்டிக்கிட்டு இருக்கான். கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் ஸ்கொயர் கிலோமீட்டர் வந்து வளைச்சி போட்டிருக்கான். இது வந்து எல்லாரும் சொல்றாங்க.
நான்
இதுவரையில இந்த அரசாங்கம் பேசியிருக்கா?
அது விடுங்க.
எல்லாரும் சொல்ல டாக்டர் சுப்பிரமணிய சாமி பிஜேபி.
சுப்பிரமணிய சாமியும் சொல்றாரு.
இல்ல நான் தான் நானே சொல்றேன், நான் ஆமாம்.
ஆனா ஏன் இல்ல?
ஆனால் அது விடுங்க, அதுதான் அது கம்ப்ளைண்ட்.
அதனால நீங்க வந்து இல்ல, நான் என்ன சொல்றேன், நீங்க அமெரிக்கா பேசுறதுக்கு ரைட்டு, ஜெர்மனி பேசினா தப்பு, அதெல்லாம் ரைட்டு.
இருங்க, நான் அதுதான் சொல்றேன்.
ஆனா ஐநா பேச கூட பேசக்கூடாதுன்னு சொல்றது எப்படி
சரி, ரமேஷ் முடிக்க ரமேஷ்
இல்ல
நியாயமா இருக்க முடியும்?
ரமேஷ் முடிக்க.
ஐநாவும் கூட இந்த பேசுவதுங்கிறது அவங்களோட
அது நியாயம் இல்லை.
சரி
அவங்களோடக்குன்னு ஒரு பவுண்டரி இருக்குங்கிறது தான் பாயிண்ட். அவங்க அதுல மூக்கை நுழைக்க முடியாதுங்கிறது தான் சட்டப்படியான ஒரு விஷயம்.
சரி, வெளிநாட்டு விவகாரத்தில் மூக்கை நுழைக்க முடியாது.
நிச்சயமா நுழைக்க முடியாது.
இந்தியா இப்போ இப்போ இந்த நான் கேட்ட கேள்வி என்ன இருக்கு, இந்த விவகாரத்தில் பிஜேபிக்கு எந்த மாதிரியான நிலைப்பாடு ஏற்படும்? இது சரியான நடவடிக்கை தானா இந்த மாதிரி?
இல்ல, நான் திரும்ப சொன்னது இது சட்டப்படியான நடவடிக்கை. இதுல வந்து யாருக்கும் வந்து எந்த இதுவும் சார்பும் இல்லாமல் தனி தன்னிச்சையா எடுக்கிறாங்கன்னு சொன்னா நிச்சயமா கேட்கக்கூடியவங்க முட்டாள் இல்லை.
சரி,
ஒரு சாமானிய மக்களுக்கு கூட தெரியும் என்ன நடக்கும்.
புரியுது.
ஆனா நான் சொன்னது ரெண்டு விஷயம். ஒண்ணு, நீங்க ஒன்பது ஆண்டுகளுக்கு மேலாக கிட்டத்தட்ட பத்து ஆண்டுகள் நிறைவு செய்யும் போது இதுவரை நடவடிக்கை எடுக்கல.
தாமதிக்கிறீர்கள்,
ஆனா இந்த சமயத்துல பண்ணி அவங்களுக்கு ஒரு அட்வான்டேஜை கொடுக்குறீங்க.
அட்வான்டேஜ் இயற்கையாக கொடுத்துட்றாங்க.
ஆனா இதையும் ஒரு நீங்க திரும்ப ஆட்சிக்கு வந்தா இதை வந்து முறைப்படியா அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போவீங்களான்னா அதுவும் கேள்வி. ஏன்னா ரெண்டாயிரத்தி பதினாலு ஆட்சி வந்ததே டூ ஜி வழக்குல தான். அதுக்கப்புறம் பத்து ஆண்டுகளாக மோடி அரசு தூங்கி கொண்டிருக்கிறது.
தூங்கிக் கொண்டிருக்கிறது இல்லை, தூங்கிக் கொண்டிருப்பது போல் நடிக்கிறது. ஓப்பனா சொல்றேன், இப்படியே நான் ஓப்பனா சொல்றேன்.
அப்படி சொல்றீங்க.
இவர்கள் இவர்கள் வந்து சப்கா சாத் சப்கா விகாஸ் இல்லைங்க, எதுவும் இல்லை.
சப்கா விஸ்வாஸ், ஆ
விகாஸ் விஸ்வாஸ் பக்வாஸ் அதெல்லாம் கிடையாது, புரியுதா?
ஆப்கி பார் மோடி சர்க்கார்,
ஆஹ் அதெல்லாம் எல்லாமே அதை சொல்லிட்டு போலாம் அவங்க.
தே ஆத்மி பா.
ஆனால் நிதர்சனமான உண்மை என்னன்னா, இவங்க வந்து என் கூட இருந்தா அது ஒரு ஸ்டாண்டு, எனக்கு எதிராக இருந்தால் ஒரு ஸ்டாண்டுன்னு எடுத்தாங்கன்னா சரிப்படாது. ஏன்னா இவர்கள் அந்த வகையில மிகவும் ஜனநாயகத்திற்கு எதிராகவும் நிஜமாகவே நீதியை நிலைநாட்டுவதற்கும் அந்த மாண்பிற்கு குந்தகம் ஏற்படாமல் பாதுகாப்பதற்கும் இவர்கள் செய்வார்கள் என்ற நம்பிக்கையை மக்கள் இழக்கிறார்கள்.
சரி சரி.